ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வமித்ர மகரிஷியை போற்றி. ஓம் அன்னை லோபமுத்ர தேவியை போற்றி. பாலாம்பிகையை போற்றி. ஒரு கனவு காட்சி சுவாமி. என்ன சாமி வான் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு கிட்ட போறப்போ அப்படியே ஒளி ரூபத்துல மறைஞ்சிடுறாரு. ஒன்று. ரெண்டாவது, அது நூல் தாங்கும் அகத்தியர் நாமம் கொண்ட சீடர் என் பக்கத்துல வந்து படுத்துக்கிற மாதிரி ஒரு காட்சி. மூன்றாவது, சிறு சிறு வேல் வந்து அது மயில் இறகு இருக்கிற மாதிரி உள்ள கை அது குத்தி வெடிக்க வெடிக்கிற மாதிரி சம்ஹாரம் மாதிரி நினைக்கிற மாதிரி அது ஒரு மூன்று காட்சி.
இன்னொரு முறை தொடர்ச்சியாக கூறு மூன்று காட்சி.
சிவமகா வாலை சித்தர் வான் கூப்பிடுறாரு. கிட்ட போறப்போ ஒளி ரூபத்துல அப்படியே மறைஞ்சிடுறாரு. ரெண்டாவது காட்சி, நூல் தாங்கும் சீடர் அகத்தியர் நாமம் கொண்ட நூல் தாங்கும் சீடர் என் பக்கத்துல வந்து படுத்துருக்காரு. மூன்றாவது காட்சி, சிறு சிறு வேல் எண்ணில் அடங்காத நிறைய வேல்கள் அது மயில் இருக்கிற மாதிரி ஒரு உள்ளங்கை அளவுக்கு இருக்குமா அந்த இடத்த குத்தி சம்ஹாரம் பண்ணும். அது வெடிக்கிறது வெடிச்சு வெடிச்சு ஒரு மூன்று காட்சி.
மயில் என்னது நல்லா தெரியும். மயில் இறகு,
மயில் இருக்க மாதிரி ஒரு இது மாதிரி அது குத்தி வெடிக்கிற மாதிரி
மயில் இறகு மாதிரி ஒன்று இருக்காக்கும். அதை போய் என்னது குத்துது?
அந்த வேல் போய் குத்தி சம்ஹாரம் பண்ற மாதிரி ஒரு காட்சி. சம்ஹாரம் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது.
ம்.
அகத்தீசாய நமக.
அருள் நிலை கொண்ட பல்லவ தேயமதில் நடைபெறுகின்ற கிளை சபையில் ஏற்றமுடன் சட்டங்கள் நிகழ்வில் வந்து கலந்து பிரபஞ்ச மகாசபையினுடைய வாழும் குருவின் சீடனாக வலம் வருகின்ற நற்சீடனை அகத்தியன் வேல் பகிர்வு விழாவின் ஆசையை வழங்கி மகிழ்கின்றோம். உமக்கு
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலையாய் நீ கண்ட காட்சி சிவமகா வாலை சித்தன் வா என்று அழைத்து அவ்விடம் செல்கின்ற பொழுது அவன் மறைகின்ற காட்சி. அருகாமையில் நூல் தாங்குகின்ற அகத்தியன் நாமம் கொண்ட சீடன் வந்து படுத்துக் கொள்கின்ற காட்சி. மூன்றாவது மயிலிறகு போல் தெரிந்த அத்தகைய மயில் இறகினை வேல் குத்துவது போன்ற காட்சி. இம்மூன்று காட்சியினையும் விளக்க நிலை கேட்டு அகத்தியனிடம் விடவும் சீடனே உரைக்கின்றோம். அகத்தியன் சிவமகா வாலை சித்தன் உன்னை வா என்று அழைக்கின்ற பொழுது அவன் மறைந்து விடுகின்றான். எவரிடம் செல்வது? காணாமல் சென்றான்.
ஒளி ரூபமா மறைஞ்சிடுறாரு.
ஒளி ரூபமாக நீ வருகின்ற பொழுது அவன் காணாமல் சென்றது அந்த புறம் அல்ல, உன் புறம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உனக்குள் கலக்கின்றான், உனக்குள் கலந்து விட்டான், மறைந்து விட்டான், உனக்குள் மறைகின்றான். நீயாக வலம் வர அவன் எத்தனிக்கின்றான். ஆகையால் நீயாக வலம் வர எத்தனிக்கின்ற பொழுது உன் வடிவத்திற்குள் ஆறு இறை சூட்சம நூல் உள் புகுகின்ற அற்புதமான நிலை உமக்கு அருகாமையில் நூல் வழங்கப்பட்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் உள் செல்கின்ற பொழுது அவனோடு வருகின்ற நூல் உமக்கு அருகாமையில் இருக்கின்றது. நீர் உன்னுடைய உன்னுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய சிறு சிறு சலன சஞ்சல நிலைகள் இகலோக நிலைகளில் இருந்து வேறுபடுகின்ற பொழுது அத்தகைய வேறுபடுகின்ற நிலைதனையும் உமக்கு பகிரப்பட்ட வேர், உன் சரீரத்திற்குள் பகிரப்பட்ட வேர் அப்பணியை ஆற்றுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு அவ்வேல் பணியாற்றுகின்ற பொழுது நிச்சயமாக அருகாமையில் இருந்தவன் இச்சித்தனோடு ஒன்றாக வந்து உனக்குள் நூலாக வலம் வருவான். அக்காட்சியை கண்டாய் என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. சாப்பாடு சாப்பிடணும் போய் சாப்பிடுறவங்க சாப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருத்தங்க எந்திரிச்சு போயிட்டு இருக்காங்க.
பெண்மணியே, உன்னை வைத்து சபையில் நகைப்பு செய்தது ஒரு ஒரு சிறு நகை உரையாடலுக்காக, தவறுதலாக எண்ணிவிடக் கூடாது என்று அகத்தியன் உரைக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. தெரியணும்ல எல்லாருக்கும் நான் எவ்வளவு கஷ்டப்படுத்துறேன். அப்பதான் அவங்களுக்கும் வெற்றி கிடைக்கும், பரிசு கிடைக்கும்னு இவ்வளவு கஷ்டப்பட்டாதான் தெரியும்.
ம்.